ஏழு ஆண்டுகள் சிறை வசமா சிக்கிக்கிட்ட Madampatti Rangaraj இரண்டாவது திருமணத்துல நடந்த தில்லாலங்கடி என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. சமையல் கலையில பிரபலமானவர் கோவையை சேர்ந்த Madampatti Rangaraj ஏற்கனவே ஸ்ருதி அப்படின்றவங்கள திருமணம் செஞ்சிருக்காரு. இந்த தம்பதிக்கு இரண்டு ஆண் பிள்ளைகள் இருக்காங்க. கடந்த சில தினங்களா மாதம்பட்டி ரங்கராஜுடைய இரண்டாவது திருமணம் பற்றின விவகாரம் சமூக வலைதளங்கள்ல வைரலாகுது. இப்போ அது பெரிய சட்ட சிக்கலாவும் மாறி இருக்கு. கருத்து வேறுபாடு காரணமா தன்னுடைய முதல் மனைவி ஸ்ருதிய பிரிஞ்சு வாழக்கூடிய Madampatti Rangaraj அவங்கள முறைப்படி விவாகரத்து செய்யாம ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிஸ்டலா அப்படின்றவங்கள ரெண்டாவது திருமணம் செஞ்சிருக்காங்க. இதனால வழக்கறிஞரா இருக்கக்கூடிய அவங்களுடைய முதல் மனைவி தன்னுடைய கணவர் Madampatti Rangaraj மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும்னு தயாரா வந்துட்டு இருக்காங்க. சில தினங்களுக்கு முன்னாடி மாதம்பட்டி ரங்கராஜுடைய இரண்டாவது மனைவி ஜாய் கிறிஸ்டல்டா பல மாதங்களுக்கு முன்னாடி தங்கள் இருவருக்கும் திருமணம் நடந்திருக்கு. நான் இப்போ ஆறு மாதம் கர்ப்பமா இருக்கேன்னு வெளியிட்டிருக்காங்க. இன்ஸ்டாகிராம் பதிவு இப்போ இணையத்துல வேகமா வைரல் ஆகிட்டு இருக்கு. ரங்கராஜ் மீது கடுமையான விமர்சனங்களும் எழுந்திருக்கு. இப்போ அவங்களுடைய குடும்ப விவகாரம் ஒரு கிரிமினல் குற்றமா மாறும் நிலைக்கு வந்திருக்கு. முதல் மனைவி ஸ்ருதிய சட்டப்படி விவாகரத்து செய்யறதுனால இந்த இரண்டாவது திருமணத்தை Madampatti Rangaraj ரகசியமா வச்சிருக்க விரும்பி இருக்காரு. ஆனா ஜாய் கிறிஸ்டல்டா இந்த விஷயத்த வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அதுதான் பெரிய சிக்கலா மாறி இருக்கு. முதல் மனைவி ஸ்ருதி உயிரோடு இருக்கும்போது அவங்கள விவாகரத்து செய்யாம Madampatti Rangaraj இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இது பெரிய விவகாரமா மாறிடுச்சு. மேலும் மாதம்பட்டி ரங்கராஜுடைய முதல் மனைவி ஸ்ருதி ஒரு தொழில்முறை வழக்கறிஞரா இருக்காங்க. இவங்களுக்கு ரெண்டு ஆண் பிள்ளைகள் இருக்காங்க. கடந்த ஏப்ரல் மாதத்தில் ஸ்ருதி தன்னுடைய வலைதள பக்கத்திலேயே பதிவும் இட்டிருக்காங்க, என் கணவன் Madampatti Rangaraj அப்படின்னு. அது மட்டும் இல்லாம எனது உலகம் எனது மூன்று குழந்தைகள்னு நெகிழ்ச்சியா பதிவு தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமா மாதம்பட்டி ரங்கராஜா அவங்களுடைய மனைவி ஸ்ருதி விவாகரத்து செய்ய விரும்பல. அவங்க மனதளவுல தன்னுடைய கணவரை பிரியவே இல்லைன்னு சொல்லப்படுது. இந்த நிலையில அவங்களுடைய இரண்டாவது திருமணம் ஸ்ருதிக்கு பெரிய அதிர்ச்சியை தந்திருக்கு. தன்னை விவாகரத்து செய்யாமலே மறுமணம் செஞ்சுக்கிட்ட Madampatti Rangaraj மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் ஸ்ருதி இதுக்காக தயாராகிட்டு வரதாவும் சொல்லப்படுது. அவங்களே வழக்கறிஞர் அப்படின்றனால இந்த வழக்கை அவங்களே தீவிரமா நடத்தவும் வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம Madampatti Rangaraj மீது மனைவி ஸ்ருதி போலீஸ்ல புகார் அளிச்சிருக்காங்க. இந்திய தண்டனை சட்டம் பிரிவு நானூத்தி தொண்ணூத்தி நாலு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. ரங்கராஜுக்கு ஏழு ஆண்டு சிறை தண்டனை வழங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்ணியமான கமெண்ட்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி.